ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் நவம்பர் மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதம், அதாவது 5/11/2025 பௌர்ணமி திதி வருகிறது. 19/11/2025 அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களது பேராதரவுக்கு என்றென்றும் நன்றி. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு, உச்சம் பெறும் வீடு, மூலத்திரிகோண வீடு. புதன் எங்கே இருக்கார் அப்படின்னா ராசிநாதன் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். முதல் 15 நாள் வக்ரகதியில் இருக்கார். அடுத்த 15 நாள் வக்ர நிவர்த்தி ஆகி சூப்பராக சஞ்சாரம் செய்கிறார். இரண்டாம் இடம் என்பது சூப்பர். குடும்பஸ்தானம், பண வரவு என்று சொல்லக்கூடிய இடம். அப்போது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த நவம்பர் மாத கிரகங்கள். இந்த கன்னி ராசியில் பிறந்த உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நவம்பர் மாதம் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது பாருங்க. உங்களுக்கு 7க்கும் 4க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் உச்சம் பெறுகிறார். 11ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார்.
அதாவது இந்த உபஜயஸ்தானத்துக்கெல்லாம் பாதகாதிபதி அப்படின்னும் பொழுது 4 மூலையில் இருக்குது பார்த்தீங்களா, இது இந்த உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். இப்போ இது கன்னி உபஜயஸ்தானம், இதுக்கு 7ஆம் இடம் மீனம், மீனத்தின் அதிபதி குரு உச்சம் பெறுவது சிறப்பல்ல, பாதகத்தை செய்வார். அதாவது கணவன் மனைவி இடையே நிறைய கருத்து வேறுபாடு வரும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, சண்டை சச்சரவு, பிரச்சனை, பிரிவினை, அவங்க சண்டை போட்டு அவங்க அம்மா விட்டு போகிறது, இல்லை வீட்டிலே இருப்பாங்க, சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, பேசவே மாட்டாங்க. அப்படி இந்த குரு பகவான் சில பிரச்சனைகளை தருவார் கணவன் மனைவி இடையே. ஆனாலும் அவர் அந்த உச்சம் பெற்ற குரு, குரு பார்வை கோடி நன்மை. குரு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். ஓரளவுக்கு 7இல் சனி இருந்த போதிலும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும், ஒன்றும் பெருசாக பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையும் இருக்கிறது. 4ஆம் இடத்து அதிபதி குரு உச்சம் பெறுவது, 11இல் இருப்பது சூப்பர். அப்போது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல பழப்பு நடத்தி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. தனகாரகன் 11ஆம் இடத்தில் இருப்பது பண வரவு சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் 3 மடங்கு வருமானம் வரும். 10க்குடையவன் புதனாக இருக்கிறார், அவர் 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சூப்பர். இப்படி மற்ற கிரகங்களுடைய நிலைகளும் மிக உன்னதமாக இருக்கிறது. 6இல் ராகு பகவான் இருக்கார். 6இல் ராகு அஷ்டலட்சுமி யோகம் நல்ல ஒரு பலனை கொடுக்க போது. எதிரிகளை ஓட ஓட வரட்டுவீங்க. கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறைஞ்சி புதுசாக கடன் வாங்கிங்க, சுப செலவுக்கு உதவும். கோர்ட்டில் கேஸு ஏதாவது நிலுவையில் இருக்கும் பட்சத்தில் அது திடுதிப்புன்னு உங்களுக்கு தீர்ப்பாகி நல்ல தீர்ப்பு உங்கள் கைக்கு வரும்னு சொல்லலாம். மற்றபடி குருவின் பார்வையும் 3ஆம் இடத்தை பார்க்கிறார், 3இல் இருக்கும் செவ்வாயும் பார்க்கிறார். அப்போது ஆட்சி பெற்ற செவ்வாய் 3இல் இருந்து குரு பார்வையில் இருக்கிறார் என்று சொன்னால், அதாவது வீரிய தைரிய வீரிய ஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கும் முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். மற்றபடி பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள் சிறப்பான பணியை செய்வார்கள், நல்ல சம்பாத்தியத்தை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லணும்.
இந்த நாலாம் இடத்தை அதிபதி உச்சம் பெற்று நல்லதுன்னு சொன்னோம். ஆனால் நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்போது தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு, மருத்துவ செலவுகள் வைக்கும், வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். இருந்தாலும் வருமானமும் கொடுக்கும். ஏன்னா உச்ச நிலையில் இருக்கிறார், வருமானத்தையும் கொடுக்கும், செலவும் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இந்த ராசியை சனி பகவான் பார்ப்பதால் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைபாடு கூட ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பேறு உண்டு, குலதெய்வத்தின் அனுகிரகம் உண்டு, பூர்வீகத்திற்கு சென்று வருவீர்கள். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏழாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லணும். ஏழுக்குடையவனே 11 தான் இருக்கார். இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி சனி பார்வை ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கு அவப்பெயர்களோ இல்லை தந்தைக்கு உடன் உபாதைகள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படலாம். தொழிலில் பின்னடைவு கூட ஏற்படலாம் உங்கள் தந்தைக்கு. தந்தையோடு அனுசரித்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஜோதிட அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், அரசியல்வாதிகள், ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கிறவங்க, தங்க அதாவது நகை வியாபாரிகள், உற்பத்தியாளர்கள், துணி வியாபாரிகள், துணி உற்பத்தியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு நேரம். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், மரம் அதாவது ஜன்னல், கதவு போன்ற இதை மர வியாபாரிகள், மற்றபடி அதை ஆச்சாரிகள், இவங்களுக்கெல்லாம் கூட நல்ல ஒரு அற்புதமான நேரம், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
உங்களை பொறுத்தவரையும் ஏழுக்குடைய குரு சில பிரச்சனைகளை தருவார் என்று சொன்னோம். குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து கொள்வது நல்லது. மற்றபடி அரசாங்கத்தால் அனுகூலம் நிச்சயமாக உண்டு. அரசியல்வாதிகள் தங்களுடைய திறமையால் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கிறது. உங்கள் முயற்சி திருவினையாக்கும் என்று சொன்னால் மிகையாகாது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். ரியல் எஸ்டேட் பிரமுகர் நல்ல சிறப்பாக பண்ணுவாங்க. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, speculation, online business, hotel business பண்ணக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு கொண்டாட்டமான ஒரு மாதம். 12இல் கேது ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி பாருங்கள், 2ல் சுக்கிரன் ஆட்சி பெறும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம், ஒன்றும் குறை கிடையாது. மற்றபடி உங்களுக்கு இந்த ராசி அன்பர்களுக்கு 4, 5, 6 சந்திராஷ்டம நாட்கள் வருகிறது. சந்திராஷ்டம நாட்களில் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீர்கள். மற்றபடி ட்ரெயினோ பஸ்ஸோ ஆட்டோவிலேயோ வேலைக்கு போங்க. ஏதோ ஒரு ஆட்டோ பழுதானால் இன்னொரு ஆட்டோ பிடிச்சி போகலாம். ஆனால் உங்கள் வண்டி பழுதானால் என்ன பண்ணுவீங்க? பழுது பார்த்துட்டு தானே வண்டி எடுத்துகிட்டு போக முடியும். அதுக்குள்ளே அரை நாள் ஆயிடுச்சுன்னா லீவு தான் போடணும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இந்த ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். முதல் திருமணம்காக காத்திருக்கிறவங்களுக்கு கைகூடி வரும். ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் கைகூடி வரக்கூடிய அமைப்பு. பண மழை பொழியும் இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பணம் பல வகையில் வந்து பையன் நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டம். தொழிலில் மட்டுமல்ல, உத்தியோகம் செய்கிற அதில் மட்டுமல்ல, அதாவது நீங்கள் எஃப்டியில் போட்டிருக்கலாம், போஸ்ட் ஆஃபீஸில் போட்டிருக்கலாம், வட்டி வரலாம். ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருக்கலாம். பிள்ளைகளை படித்து இப்போ முடிச்சுட்டு அவங்க வேலைக்கு வரலாம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் அவங்க மூலியமாக வருமானம் வரக்கூடிய நிலை இருக்கலாம். இப்படி பலதரப்பட்ட வருமானங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மொத்தத்தில் ஒரு 17 நாள் குரு உச்சமாக இருக்கார், அப்புறம் நீச்சமாயிடுறார். இருந்தாலும் முதல் 15 நாள் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். விட்டு விட்டு போவீங்க, ஒன்றும் குறை இருக்காது. நீங்கள் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.